Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலுமாய் கூட எதிலே உறுதி வேண்டும் என்று சொல்லி கடந்த ஐந்து நாட்களாய் நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே நம்மை அழைத்திருக்கிறார் அப்படின்னு அவர் எழுதுகிறார். பரிசுத்தத்துல ஒவ்வொரு மனுஷனுக்கும் உறுதியா இருக்க வேண்டும் என்று சொல்லி, பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமா இருக்கட்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் நம்ம பரிசுத்தத்தோடு கூட தேவனுக்காக நம்ம ஜீவிக்கிறவர்களா இருக்கணும். அதுல நமக்கு உறுதி வேண்டும். ஒரு நாள் மாத்திரம் அல்ல, ஒரு வாரம் மாத்திரம் அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம தெரிந்து கொண்ட நாள்ல இருந்து நம்முடைய கடைசி ஜீவன் நாள் வரைக்கும், கர்த்தருடைய வருகை வரைக்கும் நம்ம எப்படி இருக்கணும்னா பரிசுத்தத்தோட பரி உறுதியா நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். என்று சொன்னால், தேவன் நம்மை அழைத்தது, தேவன் நம்மை தெரிந்து கொண்டது அசுத்தத்திற்கல்ல, பரிசுத்தமாய் வாழும்படியாக. வேதத்துல தானியேல் எழுதின புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கப்படும் போது, அங்கு ராஜா போஜனத்துல அவங்களுக்கு கொடுக்கப்படும் போது தானியேல் சொல்றாரு, ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம், தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்று தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணி கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு பிரதானிகளின் தலைவனிடத்திலே வேண்டிக் கொண்டான். வேதம் சொல்லுகிறது, ராஜனுடைய போஜனத்தினால தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாதுன்னு தன் இருதயத்துல அவர் தீர்மானம் பண்ணி கொண்டாராம். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, அவருடைய பரிசுத்தத்துல அவர் உறுதியா இருந்தாராம். எந்த ஒரு கிறிஸ்தவன் எல்லா விஷயத்திலும் தன்னுடைய பரிசுத்தத்துல உறுதியா இருக்கிறானோ அவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் நன்மைகளை கொண்டு வருகிறவராக இருக்கிறார். இதிலே நாம் தொடர்ந்து வாசிப்போம் என்று சொன்னால், பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, பத்து நாள் சென்ற பின்பு ராஜாவின் போஜனத்தை புசித்த எல்லா வாலிபர்களை பார்க்கிலும் அவர்கள் முகம் களையுள்ளதாயும் சரீரம் புஷ்டியுள்ளதாயும் காணப்பட்டது. வேதம் சொல்லுகிறது, ராஜ போன போஜனத்தை சாப்பிட்டு அவர்களை காட்டிலும் தானியேல், அனேனியா, மிஷாவேல், அசரியா என்ப இவர்களுடைய வேதம் சொல்லுகிறது முகங்கள் எப்படிப்பட்டதா இருந்தனா களையுள்ளதாயும் சரீரம் புஷ்டியுள்ளதாயும் இருந்ததா. நம்ம இருதயத்துல தீர்மானம், ஒரு பரிசுத்தத்துல நம் உறுதியோடு நாம் இருப்போம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கை வாழ்வோம் என்று சொன்னால், மற்றவர்களை காட்டிலும் நம்மளுடைய காரியங்கள் அது மேன்மையுள்ளதாக இருக்கும். அதான் வேதம் சொல்லுகிற ரோமர் பன்னெண்டு ஒண்ணுல, நம்முடைய சரீரங்களை பரிசுத்த ஜீவ பலியாய் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நம்முடைய மத்தியில அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார். நம்ம கிட்ட இருக்க வேண்டிய ஒரு விஷயம் பரிசுத்தத்துல உறுதியாக இருக்க வேண்டும். இந்த கடைசி நாட்கள்ல அவர் சொல்றார், பரிசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாக இருக்கட்டும் என்று சொல்லி. நாம் ஒரு நாள் பரிசுத்தம் அல்ல, வேதம் சொல்லுகிறது, தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் பரிசுத்தத்தில் உறுதியாக நாம் வாழப்படும் போது கர்த்தருடைய வருகையில வேதம் சொல்லுகிறது, கரைத்திரை அற்றவர்களாய் நிற்கப்படும் போது அவருடைய வருகையில கர்த்தர் நம்மளை எடுத்துக்கொள்ளுகிறவராய் அவர் இருக்கிறார். நமக்குள்ள இருக்க வேண்டியது பரிசுத்தத்துல உறுதியா இருக்கணும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில வேதம் சொல்லுகிறது, புத்தியுள்ள ஆராதனை உங்களை பரிசுத்த ஜீவ பலியாய் தேவனுக்கு ஒப்பு கொடுப்பதான். தேவன் அதற்காக தான் நம்மை அழைத்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் நம்மை அழைத்தவர் அவர் பரிசுத்தர், அவர் குற்றமற்றவர், அவர் பாவத்தை பாராத சுத்த கணர். அப்படிப்பட்ட தெய்வத்தை ஆராதித்து கொண்டிருக்கிற நம்மை கூட ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தில் உறுதியாக இருப்போம். கர்த்தருடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை நடத்துவாராக. ஆமென்.